பாலிவுட்ல தபாங் அப்படின்ற திரைப்படம் மூலமா ஹீரோயினா அறிமுகமானவங்க தான் சோனாக்ஷி சின்ஹா. பாலிவுட்ல இருக்கக்கூடிய சீனியர் ஹீரோஸ் எல்லாருக்கூடயும் ஜோடி சேர்ந்து நடிச்ச நம்ம சோனாக்ஷி சின்ஹா முதல் முதல்ல நடிச்ச தமிழ் திரைப்படம் தான் லிங்கா. ரஜினி அவர்கள் கூட ஜோடியா நடிச்ச இந்த திரைப்படம் வந்து அவ்வளவா பேசப்படல அப்படின்னாலுமே சோனாக்ஷி சின்ஹா அவர்கள் வந்து தன்னுடைய தந்தையுடைய நண்பரான ரஜினி கூட நடிச்சதை ஒரு பெருமையா கருதுனாங்க. அதுக்கப்புறமா சோனாக்ஷி சின்ஹா திரும்பவும் நம்ம தமிழ் திரைப்படத்துல நடிக்க போறாங்களாம். ஏஆர் முருகதாஸ் அவர்கள் விஜயை வச்சு திரும்பவும் ஒரு படத்தை டைரக்ட் பண்ண போறாராம். விஜய் அவர்களுக்கு ஜோடியா சோனாக்ஷி சின்ஹா அவர்கள் தான் நடிக்க போறதா சில செய்திகளை காத்து வழியில நம்ம கேட்டுட்டு இருக்கோம். ஆல்ரெடி சோனாக்ஷி சின்ஹாவை வச்சு அக்கிரா அப்படின்ற திரைப்படத்தை ஏஆர் முருகதாஸ் அவர்கள் வந்து டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் வந்து பாலிவுட்ல சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனதுக்கு அப்புறமா ar murugadoss அவர்கள் மகேஷ் பாபு அவர்களை வச்சு தெலுங்கு, தமிழ், ஹிந்தி அப்படின்ற 3 மொழிகள்லையும் ஒரு திரைப்படத்தை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷன்ல இருக்க இந்த நேரத்துல தன்னுடைய புது ஸ்கிரிப்டை கொண்டு போய் சோனாக்ஷி சின்ஹா கிட்ட சொல்லியிருக்காரு. இந்த படத்துல விஜய் தான் ஹீரோ, நீ தான் ஹீரோயினா நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கட் அண்ட் ரைட்டா சொல்லிட்டாரு நம்ம முருகதாஸ் அவர்கள். ஆல்ரெடி அக்கிரா திரைப்படத்துல என்னை வச்சு டைரக்ட் பண்ணிருக்கீங்க, அதுக்கே நான் உங்களுக்கு நிறைய நன்றி சொல்லணும். திரும்பவும் எனக்கு இப்படி ஒரு சான்ஸ் கொடுத்துருக்கீங்க, நான் வேண்டாம்னு சொல்ல மாட்டேன், கண்டிப்பா நடிப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. விஜயை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நான் விஜய் நடிச்ச துப்பாக்கி, கத்தி படங்களை பார்த்திருக்கேன், அவர் ஒரு நல்ல நடிகர், அவர் கூட நடிக்க எனக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோனாக்ஷி சின்ஹா அவர்களை கூடிய சீக்கிரம் கோலிவுட்லயும் நம்ம பார்க்க போறோம். ஏஆர் முருகதாஸ் அவர்களுடைய புதிய படத்தோடைய நியூஸை நீங்க தெரிஞ்சுக்கணுமா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Filmibeat Tamil.